மீனவ சமூகத்தில் முக்குவர், பரவர், கரையன், பட்டம் கட்டி, கடையர், நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி வளையர், செம்படவர், இவங்க எல்லாரும் ஒரு பொது பெயரின் கீழ் நாம இங்க வரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வெகு நாட்களாக இந்த சமூகத்திலிருந்து எழுப்பப்படுகிறது. இந்த கோரிக்கையை இன்றைக்கு எப்படி தேவேந்திர குல வேளாளர்கள் தங்கள் பெயரை மாற்ற வேண்டும் என்று போராடி ஒரு ஒற்றை பெயரில் தங்கள் அடையாளத்தை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார்களோ, அதை போல இந்த கடலாழி சமூகத்திலே இருக்கிற எல்லா பிரிவுகளும் தங்களை ஒரு ஒற்றை பெயரின் கீழ் வர வேண்டும் என்ற ஒரு நீண்ட நாள் கோரிக்கை இவங்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கோரிக்கையில அவங்க சொல்ற பேர்ல வேணா ஏதாவது மாற்றங்கள் இருக்கலாமே தவிர, ஆனால் இந்த மக்களை ஒரு குடையின் கீழ் நிச்சயமாக அணிதிரட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கிற இவ்வளவு மீனவர் இருக்கிறவங்கள மீனவர் சமூகத்தின் பிரதிநிதி யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். இங்க தமிழகத்துல தொகுதிகளை குறுக்கா பிரிக்கிறான். இந்த தொகுதிகளை நீட்டா பிரிக்கணும். ஏன்னா உலகத்திலே இரண்டாவது பெரிய லாங்கஸ்ட் பீச் இன் the world ஏசியாவில் இருக்கிற நம்ம பீச்சை, கடற்கரையை நீ குறுக்கு வாட்டத்தில் பிரித்தால் எப்படி மீனவர் சமூகத்தின் பிரதிநிதிகள் சட்டமன்றத்தில் போவான், எப்படி அவருடைய கோரிக்கையை பேசுவான்? இது எல்லாம் எங்க அண்ணன் வந்தா ஒன்னா நடக்கலாம் போல இருக்குது. அதோடு மட்டும் இல்லாம இன்றைக்கு ஒரு சாதாரண விஷயங்க, காலையில கிளம்புறோம் வீட்டுல இருந்து, மழை வர மாதிரி இருந்தா குடை எடுத்துன்னு போவோம்ல, போவோமா போக மாட்டோமா? அப்படி இன்றைக்கு காலையில் நாம் போட்ல மீன் பிடிக்க போறோம்னு வச்சுங்க, இலங்கை மீனவர்கள் நம்மளை தாக்கலாம் சுடலாம் என்று சொன்னால் நாம் என்ன எடுத்துக்கொண்டு போகணும்? துப்பாக்கி எடுத்துக்கொண்டு போகணும். நம்ம துப்பாக்கி எடுத்துன்னு போனா அது சட்டத்துக்கு புறமா மாறிடும். எப்படி பட்டியல் சமூக மக்களுக்கு, வன்கொடுமைக்கு உள்ளான மக்களுக்கு ஆயுதம் வழங்க வேண்டும் என்று சட்டம் சொல்கிறதோ, அதை போல மீனவர்களுக்கு இந்த அரசு ஆயுதம் வழங்க வேண்டும். உன்னால் சுடுவதற்கு போடுறான், கடல்ல எவன்டா கோடு போட்டுவேன்? அப்போ மீனவர்கள் சாதாரணமா இயற்கையா கொஞ்சம் கடந்து போயிடுறான், அதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? ஆனா இங்க இருக்கிற மீனவர்களை பார்த்தா ஒரு மீனவர் கூட பேராசை பிடித்த மீனவர் மாதிரி தெரியல. ஆனா இங்க மீனவர்களை சுட்டால் தமிழகத்தில் இருக்கிற அரசு, தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற திராவிடம் என்ன சொல்லுது? நம்முடைய மீனவர்கள், தமிழக மீனவர்கள் பேராசை பிடித்தவர்கள் என்று சொல்கிற கூட்டம் ஆட்சி செய்கிற வரை, இந்த திராவிடம் ஆட்சி செய்கிற வரை இதே நிலைதான் நீடிக்கும். 2022 229 பேர் நாம கைது செய்யப்பட்டிருக்கோம். அந்த சைடு ஒண்ணுமே இல்லை. எவனையா ஒருத்தருமே நமக்கு தான் எல்லை தெரியல. சரி, அவன் எப்படி எல்லையோட நின்னான்? அப்போ அவனும் என்ட்ரி ஆகிறான், நாமளும் தவறுதலா என்ட்ரி ஆகிறோம். நாம தவறுதலா என்ட்ரி ஆனா அங்க பிடிக்கிறான், அவன் தவறுதலாக என்ட்ரி ஆனா நம்முடைய அதிகாரி போயிடுமா மாப்பிள்ள, போயிடுங்க போயிடுங்க அப்படின்னு அனுப்புறான். அதே மாதிரி 2023 220 பேர் நம்முடைய தமிழக மீனவ சகோதரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கான். இலங்கை மீனவர்கள் ஒருத்தன் கூட கைது செய்யப்படலை. அதே மாதிரி 2024 சொல்லிட்டுனா 2025 ஜனவரி வரை 53 பேர், பிப்ரவரி வரை 43 பேர் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டிருக்கான். அதால இப்படி இவ்வளவு கேவலங்கள் நடந்து கொண்டிருக்கிற நிலையில நீங்க பாருங்க, இந்திய அரசால் கைது செய்யப்பட்ட இலங்கை மீனவர்கள் எண்ணிக்கை 2020 12, 21 12, 22 34, 23. இப்போ 2005 ஒண்ணுமே இல்லை. அப்போ கலைஞர் கருணாநிதி சொன்னது உண்மைதானே? நம்மளாம் பேராசைக்காரர்கள் தானே, அதாவது தானே அவன் பிடிக்கிறான். நீ பேராசை இல்லாம கிடைச்சது போதுன்னு இருந்தா உன்னை அவன் பிடிச்சிருப்பானா? ஒரு தமிழகத்தின் முதல்வர் இங்கே ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற ஒரு மீனவர் சமூகத்தை பேராசைக்காரர் என்று சொன்னார். அப்பவும் ஒன்னும் நடக்கல. டாஸ்மார்க் ஊழல், ஏங்க ஊழலே இல்லைன்றாங்க. நம்ம கூட்டத்தை விடுங்க, வேற ஒரு கூட்டத்தை போடுவோம். போட்டாங்கன்னா ஒவ்வொருவரும் சாட்சியா இருப்பான். ஒரு அந்த கூட்டத்தில் ஒரு 100 பேர் அந்த கூட்டத்துக்கு வந்து கேட்கிறான்னா அதுல 90 பேர் இந்த டாஸ்மார்க் ஊழலுக்கு சாட்சியா இருப்பான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் போய் கடையில வாங்குற போது 140 ரூபாய்க்கு 150 ரூபாய் கொடுத்தானே வாங்குறான். இதை விட என்ன ஐ விட்னஸ் வேணும்? இவங்க கதை விடுறான், டாஸ்மார்க் இல்லாத போல எதுவுமே நடக்கல. ஒரு நாளைக்கு இந்தியா தமிழகத்துல 1,28,00,000 பேர் குடிக்கிறான். சரி, 1 கோடின்னு போடு, 1 கோடி, 1 கோடி பாட்டில், 1 கோடி பாட்டிலுக்கு 10 ரூபான்னா ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபாய், ஒரு மாசத்துக்கு 300 கோடி ரூபாய், ஒரு வருஷத்துக்கு 3600 கோடி ரூபாய், 4 வருஷத்துக்கு 14,600 கோடி ரூபாய் வரும்னு நினைக்கிறேன். கண்ணுக்கு தெரிஞ்சு 14,600 கோடி ரூபாயை முழுங்கி விட்டு ஒண்ணுமே சாப்பிடல, தண்ணி தாகத்தோட தான் நான் இருக்கிறேன், பசியோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு இங்க பம்மாத்து காட்டுறான். இங்க இருக்கிற தமிழரெல்லாம் ஏய் நான் விட்னஸ்ரா, நான் விட்னஸ், நான் விட்னஸ்ரா, நான் தான் ஐ விட்னஸ் அப்படின்னு ஒருத்தனும் சொல்ல மாட்டானே. இவன் என்ன நினைக்கிறான், இந்த பாவிங்க ஏதாவது டாஸ்மாக்ல ஊழல்கள்னு வச்சு இந்த டாஸ்மாக்கே முடிச்சிட போறானுங்க, மூடிட போறானுவா, அதால அவன் எவ்வளவு எடுத்தாலும் பரவாயில்ல, என் நாக்குல 2 ஆல்கஹால் போனா போதும்னு தமிழர்கள் இங்கே இருந்து கொண்டு இருக்கிறார்கள். தமிழர்கள் எல்லாம் சொல்லுவான், வரலாற்றில் மிக தமிழர்கள்லாம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி, பிறக்கும் போதே வாளோடு பிறந்தோம் அப்படிலாம் நம்ம பெருமையா பேசலாம், ரூம்ல பேசலாம். வெளியில வந்து பேசணும்னு வச்சுங்க, ஒரே ஒரு ஊறுகாய் துண்டு, ஒரே ஒரு ஊறுகாய் துண்டு இருந்தால் கூட அந்த ஊறுகாய் துண்டை நாக்கில நக்கிக் கொண்டு இன்னும் 2 நாள் உயிர் வாழலாம். நாம் நம்முடைய உரிமைக்காக வெளியே வந்துவிடக் கூடாது.